ஐயா, நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நல்ல மனசுதாங்க ஐயா முக்கியம். நம்ம கருவறையிலிருந்து வெளியே வரும்போதும் சரி, கல்லறைக்கு உள்ள போகும்போதும் சரி, கையில எதுவுமே கொண்டு வரதில்ல. இந்த பணமும் படிப்பும் இடையில வர்றதுதான். இறுதி வரைக்கும் நிலையா இருக்க ஒரு நல்ல மனசுதாங்க ஐயா. எல்லாரும் சொல்றாங்க தானத்துல சிறந்தது அன்னதானம், அந்த அன்னதானத்தை போடுறதுக்கும் ஒரு பணம் வேணும் அப்படிங்காங்கய்யா. ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு அன்னை இல்லத்தை கட்டி ஆயிரம் பேருக்கு சோற போட்டாலும் ஒரு லட்சம் ரூபா கொடுத்து தான் பெற்றோர் அனாதை இல்லத்துல விடுறாங்களே, அவன் மட்டும் நல்ல மனசு படிச்சவன் இல்லையா?
ம்
பத்து ரூபா சம்பாதிச்சாலும் பெத்தவங்களை பக்கத்துல உட்கார சோறு போடுறானே, அவன் தான் நல்ல மனசு படிச்சவன்.
சபாஸ்.
அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதியே ஒரு நிம்மதி தான் ஐயா. ஐயா, இன்னைக்கு இரு மனங்கள் இணையக்கூடிய ஒரு சம்பவம் தான் திருமணம் அப்படிங்காங்க. இன்னைக்கு சாதாரணமா என் பக்கத்து வீட்டுல ஒரு அண்ணன் கல்யாணம் பண்ணாரியா. பொண்ணுக்கு நல்ல வரதட்சணையா பத்து லட்ச ரூபா பேங்க் பேலன்ஸும் ஐம்பது பவுன் நகையும் போட்டு கொடுத்தாங்க. அந்த பொண்ணு எம்எஸ்சி படிச்சிருக்கு. ஆறு மாசம் கழிச்சு அவர்கிட்ட கேட்கேன், வாழ்க்கையோ வெறுத்து போன மாதிரி பேசுறாரு. என்னென்ன எனக்கு கல்யாணம் நல்லா தான் பண்ணீங்க, அம்மி மிதிச்சு அருந்தை பார்த்தானே பண்ணீங்கன்னு கேட்கேன். எங்கப்பா கல்யாணத்துக்கு அன்னைக்கு அம்மி அம்மியை மிதிச்சா, ஆறு மாசம் கழிச்சு என் அம்மியத்தான் மிதிக்கிறா அப்படிங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுகிட்ட இருக்க பண திமிரும் படிப்பு திமிரும் மாறிக்கிட்டு இருக்கியா.
ஆ
ஒரு பொண்ணு ஒரு புகுந்த வீட்டுல போய் நிம்மதியா இருக்கணும்னா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும்யா. புகுந்த வீட்டையும் பிறந்த வீட்டா எந்த பொண்ணு நினைச்சு வாழுதோ அந்த பொண்ணு தான் நிம்மதியா வாழ முடியும்யா. ஐயா, அன்னை தெரசாவை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அவங்க வந்து கல்கத்தா நகர்ல வீதி வீதியா ஏறி நன்கொடை கேட்கும் போது ஒருத்தர் கையில காரி துப்பிடுறாராம். உடனே அந்த அன்னை தெரசா, எனக்கானதை கொடுத்துட்டீங்க, அந்த தொழுநோயாளிக்கான கொடுங்கன்னு மனசரிங்க கேட்டாங்க. அந்த மனசு எத்தனை பேருக்கியா வரும்?
அன்னை தெரசாக்கு நல்ல மனசு இருந்துச்சு, அவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய நல்ல ஒரு மனசு இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன காரணத்துக்காக போய் கேட்கணும் ஐயா? கையை நீட்டி எதுக்கு கேட்கணும்? உதவி செய்யணும், அவங்களை காப்பாத்தணும்னா பொருள் வேணும்.
ஆ
பொருள் வேணுங்கிறதுக்காக தான் அன்னை தெரசா இறங்கி போய் கையை நீட்டி எனக்கு துப்பி எச்சிய கொடுத்துட்டேன், ஆனா அவங்களுக்கானதை குடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அவங்க மானத்தை விட்டு.
ஆ
எனவே பொருள் வேணும் தம்பி, மனசு மட்டும் போதாது.
சரி. ஆ
பொருள் கொடுக்கிறவன்லாம் மனிதனாயிர முடியாதியா, மனசுள்ள மட்டும்தான் அவன் புனிதனாக முடியும். அதை புரிஞ்சுக்கணும் நாம.
அவ்வளவுதான். மனிதனா புனிதனா.
ஐயா, ஒரு நான் சங்கை நகர்ல இருந்து வரேன். அந்த நகர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதனை பெண்மணிய சரித்திர வரலாறு சொல்றேன்.
ஆ
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சங்கரன்கோவில் நகர்ல குழந்தை தொழிலாளர்களோட மாணவர்களுடைய குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை அதிகம்யா. ஒரே ஒரு பெண்மணி குழந்தை தொழிலாளர் சிறப்பு பயிற்சி பள்ளின்னு வச்சு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை காப்பாத்தி இந்த பதினாலு வருடங்கள் கழிச்சு சங்கரங்கோயில்ல குழந்தை தொழிலாளர்கள் இல்லைங்க நிலைமையை உருவாக்கி இருக்காங்க. அவரோட கையில இருந்து ஆறு இன்ஜினியர், ரெண்டு குரூப் டூ படிச்ச தேர்வான ரெண்டு மாணவர்கள், நாலு குரூப் போர்ல படிச்சு இன்னைக்கு பாளையங்கோட்டையில வேலை பார்த்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேலைக்கு போற முதல் நாள் அவங்க அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கல, கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கல, அந்த அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்கய்யா. அந்த அம்மாக்கு தமிழக அரசுல இருந்து கடந்த ஆண்டு நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. மத்திய அரசுல இருந்து டெல்லியில இருந்து ஒரு குழு வந்து சிறந்த சேவைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்திலேயே ஒரு பெண்மணி கல்வி சேவைக்காக அவ விருது வாங்கியிருக்காங்கய்யா. அந்த பெண்மணி யாருங்க இந்த இடத்துல நான் சொல்றேன்யா. என்னை பத்து மாதம் சுமந்து பல நொடிகளில் பெற்றெடுத்து பதினேழு ஆண்டுகள் பராமரித்து வளர்த்த என்னுடைய தாய் தான் அந்த சாதனை பெண்மணி அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன்.
சபாஸ் சபாஸ். ஆ இந்த வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஆ எல்லாம் நல்லா பிரமாதமா கைதட்டுங்க. ஏன்னா மகனும் தாயும் சந்திக்கிற ஒரு நெகிழ்ச்சியான விஷயமாக இது இருக்குன்னு சொன்னா ரொம்ப நன்றி. நல்லது.
ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்கு விற்பான். அந்த ஆள் தான் மிகச்சிறந்த மனம். அந்த மனம் உள்ளவர் மட்டும்தான் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்கும் நிம்மதியா வாழ முடியும் ஐயா.